மயூரி மற்றும் மயிலோசை நேயர்களுக்கு வணக்கம். நான் ரக்ஷந்த். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மயூரி மற்றும் மயிலோசை ரெண்டும் சேர்ந்து மக்களுக்கு பல உதவிகளை நம்ம செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அந்த உதவிகள் செய்கிறதுக்கு முக்கிய காரணமே நம்ம மயூரி குடும்பமும் நம்ம மயிலோசை நேயர்களும் மைய நீங்கள் தான் முக்கிய காரணம். இப்போது அந்த மயிலோசை யூடியூப்லேருந்து வந்த வருமானத்தின் மூலமாக நம்ம ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை ஊர் பொதுமக்களுக்கு செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். கஷ்டப்படுறவங்களோ இல்லை அவங்களால ஒரு உதவி தொழிலை செய்ய முடியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம ஒரு இரண்டு தையல் மிஷின் அதை வந்து நம்ம ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அதுக்கு முழுக்க காரணம் மயிலோசை நேயர்களாகிய நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக எங்களால் அதை பண்ணியிருக்க முடியாது. நீங்களும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இந்த விஷயத்துக்கு முழுக்க முழுக்க காரணமே நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா இதை கண்டிப்பாக எங்களால் செஞ்சிருக்க முடியாது. Thank you for the வாட்சிங் this video. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லாயிருக்கும்.
உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
பிரமாச்சி.
ஓகே, பார்த்தீங்கன்னா மயிலோசை மற்றும் மயூரி டிவிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தையல் மிஷின் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வீட்டில் சும்மா தான் இருந்துகிட்டு இருந்தோம். இப்போது மிஷின் கொடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன எனக்கு தேவைகள் கூட தைச்சி நான் பூர்த்தி செய்கிறேன்.
பண்ணிக்கிறீங்க.
ம்.
ஸோ ஓகேக்கா, thank you. So பார்த்தீங்கன்னா மயிலோசையிலேருந்து நிறைய பேருக்கு உதவிகள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் மூலமாக நேயர்களுக்கு எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களோட வீடியோஸ் ஆதரவு கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் சொல்லிருங்கக்கா.
எங்களுக்கு வந்து my Mayilosai மயூரி டிவி மூலிமா மிஷின் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷம். இதேமாதிரி நிறைய பேர்த்துக்கு அவங்க கொடுக்கணுன்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். சின்ன சின்ன எங்களுக்கு தேவை உள்ள சின்ன சின்ன அந்த மிஷினை வச்சு நாங்கள் இது பண்ணிக்கிடுறோம். அதனால் மயிலோசை யூடியூப் சேனலுக்கும் மயூரி டிவிக்கும் ரொம்ப நன்றி.
அக்கா வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லாயிருக்கேம்மா.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மூக்கம்மாள்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மயிலோசை யூடியூப் சேனல்லேருந்து தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்குது?
எனக்கு நான் இதுக்கு முன்னாடி பீடி சுற்றிக்கிட்டு இருந்தேன். இப்போ அவங்க தையல் மிஷின் தந்ததுனால் அதை தைச்சி என் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உதவிக்கிடுது.
ஓகேக்கா, ரொம்ப நன்றிக்கா, thank you.
எனக்கு தையல் மிஷின் தந்ததுக்கு நான் எனக்கு உதவியா இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் உதவியாக இருக்கும். நீங்கள் மயூரி டிவிக்கும் மயிலோசை டிவிக்கும் மிக்க நன்றி.